ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கொடுக்கப்பட்ட இந்த காலைவேளைக்காக நன்றி செலுத்தி ராஜா. கர்த்தாவே, இந்த நேரத்தில் கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள அடியேனை நீ நினைத்து உம்முடைய வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி. என்னோடு நீர் என்ன பேசினீரோ அது இந்த சபையில் நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஆமென். ரொம்ப சந்தோஷமான நாள் இது. யாரெல்லாம் உற்சாகமாக இருக்கிறது? ஏன்னா கர்த்தர் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில் ஏறினதை வந்து நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டு துதிக்கணும். நான் காலையில் எழுந்ததுலேருந்து நேற்றுலேருந்து எனக்காக கல்வாரி சிலுவை ஒருத்தர் நேற்று கொண்டு போகிறாங்க, நாளைக்கு அடைக்க போகிறாங்க, அவர் எனக்காக அடிப்பட போகிறாரு, சந்தோஷமாக அவருக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப அன்புள்ள தேவன் நம்ம தேவன். ஆமென். இந்த வார்த்தையை, இரண்டாம் வார்த்தையை கர்த்தர் சொல்வதற்கு முன்பாக திவ்யா பேசின அந்த ஒரு வார்த்தை எனக்கு மன்னிப்பு. அந்த ரெண்டாவது வார்த்தையில அதை செய்கிறார் ஆண்டவர். ஏமே, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். ஏன் அதை சொன்னார்? ஏன் பரதீசில் இருப்பாருன்னு சொல்லிட்டு நான் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தை, என்னோட பேசின வார்த்தையை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பரதேசி அப்படி என்றால் தோட்டம் என்று அர்த்தமா எபிரேய பாஷையில். பரதேசினா மரித்து போனவங்க இருக்காங்கல்ல, மரித்தவர்கள், முன்னாடி மரித்தவங்க, அவங்கெல்லாம் அந்த பரதேசியில் தான் இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு காரியம் இருக்குது. அதை நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த பரதேசிக்கான அர்த்தம் என்னன்னு ரொம்ப டீப்பாக யோசிக்க ஆரம்பித்தேன். பரதேசிக்கும் பரலோகத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. பரதேசி வேற, பரலோகம் வேற. மரிச்ச உடனே எல்லாம் பரலோகம் போகுமா? போக மாட்டோம். கிறிஸ்து மரிச்சதுக்கு அப்புறம் 3 நாள் பாதாளத்தில் போய் இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த மூன்றாம் நாள் பாதாளத்தை இறங்கி அப்புறம் மரித்தோரத்தில் உயிர் தெழுந்து வந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நம்ம சண்டேஸில் நம்ம ஜபத்தில் நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த பாதாளம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது பைபிளில் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கதை இருந்துச்சு மத்தேயில. என்ன கதைனா, மத்தேயுல ஒரு கதை இருக்குது. என்ன கதை? ஆபிரகாம், லாசரு, ஒரு பணக்காரன், 3 பேர். அந்த மரித்து போன ஒரு லாசரு வந்து ஏழ்மையாக இருந்தான் உலகத்தில் வாழும்போது. ஏழ்மையாக இருக்கும்போது அந்த பணக்காரத்தில் அவங்க வீட்டு வாசற்படியில் இருப்பான், சாப்பாடு கேட்பான், எதுவுமே தரமாட்டான். அந்த பணக்காரன் அவன் இஷ்டம் போல அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருப்பான். மரிச்சதுக்கப்புறம் அந்த ஆபிரகாம் மடியில் போய் லாசரு படுத்துட்டு இருந்திருக்கார். படுத்துட்டு இருக்கும்போது கடவுள் கேட்குறாரு, இதுமாரி ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, அடே இதுமாரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், லாசருடைய நுனி விரல்ல ஒரு சொட்டு தண்ணி கொடுங்க, எனக்கு தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு விதமான ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. என்ன கேட்டேன் நான் ஆண்டவர் நான் கேட்டது, பாதாளம் ஒன்று இருக்குது, கீழ் பாதாளம் ஒன்று இருக்குமான்னு சொல்லிட்டு பாஸ்டர் ஒரு டைம் எடுத்தாங்க.
அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், பாதாளம் வேற, கீழ் பாதாளம் வேற. கீழ் பாதாளத்துல எப்படிப்பட்ட அக்னியில வேவாங்கன்னு சொல்லிட்டு பைபிள்ல இயேசு கிறிஸ்து ஒரு வெளிப்பாடை நான் கொடுத்துட்டு போயிருக்காரு நமக்கு. அப்போ இந்த திவ்யா இப்போ சொன்னது போல பரதேசியில் இருப்பாய் இயேசு கிறிஸ்து சொன்னாரு. திவ்யா சொன்னாங்க மன்னிங்கன்னு. இயேசு கிறிஸ்து முதல் வார்த்தையா மன்னிங்க சொன்னாரு. ஆனா இயேசு கிறிஸ்து சிலுவையில இருக்கும்போது தன்னை நிந்தித்த யார, தன்னை நிந்தித்த சிலுவையில இருந்துக்கின்னு தான் செய்த தவற உணராம கூட ரெண்டு கள்ளர்கள் இருந்தாங்க, திருடர்கள். அவங்க எப்பவுமே திருடர்களாக தான் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த திருடர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏறும்போது எப்படிப்பட்ட ஒரு நிந்தனையை நிந்தித்தாங்கன்னா படிப்போம். சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளிகள் ஒருவன் இயேசுக்கு எதிராக தீய சொற்களை சொல்லிக் கொண்டிருந்தான். நீ கிறிஸ்து அல்லவா, உன்னை காப்பாற்றிக்கொள் என்று காப்பாற்று என்றார். ஆனால் இன்னொரு குற்றவாளி அவனை தடுத்தான். அவன், நீ தேவனுக்கு பயப்பட வேண்டும், நாம் எல்லோரும் விரைவில் இறந்து போவோம், நீயும் நானும் குற்றவாளிகள், நாம் செய்த குற்றங்களுக்காக விலையை கொடுக்க வேண்டியதாக இருப்பதால் நீயும் நானும் கொல்லப்பட வேண்டியவர்கள். ஆனால் இம்மனிதரோ எந்த தவறும் செய்வதில்லை என்றான். பின்பு இக்குற்றவாளி இயேசுவை நோக்கி, இயேசுவே, உங்கள் ராஜ்யத்தை ஆரம்பிக்கும் போது என்னை நினைவு கூறுங்கள் என்று சொன்னான். அப்போ இயேசு கிறிஸ்து வந்த ரெண்டு குற்றவாளிங்க இருக்காங்க, பக்கத்துல ரெண்டு கள்ளர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு கள்ளர்களும் எப்படிப்பட்ட நிந்தனைங்க நிந்திச்சாங்கன்னா, முன்னாடி ரெண்டு பேருமே நிந்திச்சாங்களாம். மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, கடைசி அதிக வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த இரண்டு கள்ளர்களும் இயேசு கிறிஸ்துவை நிந்தித்தார்கள். அப்போ இது இந்த ரெண்டு கிறிஸ்துவ லூக்காலுக்கும் மத்தேயுக்கும் டிஃப்ரெண்ட் நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். கிறிஸ்துவ கேட்டேன், ஆண்டவரை நான் கேட்டேன், என்ன சொன்னாருன்னா, அந்த கொஞ்ச நேரத்துல எப்படி இந்த ஆள் மனம் திரும்பி இருப்பான், அந்த கள்ளர் அவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு கிடைச்சிருக்கும்? சிலுவையில தான் தொங்கிட்டு இருக்கான், இயேசு கிறிஸ்துவ நிந்திச்சிட்டு இருக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துல ஒரு வெளிப்பாடு வந்து கிறிஸ்துவ கிட்ட ஒரு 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 இறக்கத்து குணத்தோட அவர் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அந்த கள்ளர்குள்ள பேசும்போது ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறான், நம்ம ரெண்டு பேரும் செஞ்ச தப்பு தான், அதை கூட உணராம தவறே செய்யாத சிலுவையில் அறையப்பட்ட அந்த கிறிஸ்துவை பத்தி நீ நிந்திக்கிறது தவறு இல்லையான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தை எனக்கு டிஸ்டர்ப் ஆச்சு. தேவ பயம். தேவ பயம் இல்லைன்னா நம்ம யாரையும் மன்னிக்க மாட்டோம். தேவ பயம் இல்லைன்னா நம்ம யாருக்கிட்டையும் பேச மாட்டோம். தேவ பயம் இல்லைன்னா நம்ம செஞ்ச குற்றத்தை உணரவே மாட்டோம். ஏன்னா பிசாசு நம்ம இருதயத்துல வந்து அழுக்க நம்ம இருதயத்துல வச்சதால தேவ பயம் நமக்குள்ள இல்லாம இருக்கிறதால தான் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வந்து தோல்வியை நம்ம அதிகமாக பார்க்குறோம். கிறிஸ்து ஏன் வெற்றி சிறந்தாருன்னு சொல்லிட்டு அதிகமாக நான் யோசிக்கும் போது இந்த பரதேசியில் அந்த அந்த வார்த்தை வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு. நம்ம ஒரு வார்த்தை கிடையாது அந்த வார்த்தை. அது வந்து எபிரேய வார்த்தை, எபிரேய, கிரேக்கு, ஹீப்ரு, அந்த மூணு இதுல பண்ணது லத்தீன். அந்த அந்த பரதீசில் எவ்வளவு பரிசுத்தமான இடம் அது பைபிள்ல ஒரு இடத்துல வாசிச்சேன், வெளிப்படத்துல சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை தருவேன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஜீவ விருட்சத்தின் கனி எங்க இருக்கு? இயேசு கிறிஸ்து அதை தருவேன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து தான் தருவேன்னு சொல்றாரு. அந்த ஜீவ விருட்சத்தின் கனி பைபிள் படிச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஜீவ விருட்சத்தின் கனி ஏதேன் தோட்டத்தில் தான் இருக்கு. அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை கிறிஸ்து நமக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. நம்ம ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம், சர்ச்சுக்கு வரோம், ஒவ்வொரு மீட்டிங் வந்து அட்டன் பண்றோம். கிறிஸ்து அந்த பாடுகள் மத்தியில என்ன யோசனை இருந்திருப்பாரு? எப்படி அவருக்கு அந்த நேரத்துல மன்னிக்க தோணும் இருக்கும் அந்த மனுஷனை, கள்ளனை? எனக்கு அது ரொம்ப, என்னால் கண்டிப்பா நானா இருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஒரு நார்மலாகவே என்னால் அவ்வளோ யோசிக்க தோணாது மனுஷங்களாக நம்ம. கிறிஸ்துவோட அன்பு அந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு அன்பு இருந்தா அந்த கள்ளன் நிந்திக்கிறான், திட்டுறான், நீ தான் கிறிஸ்துவாமே, இறங்கி வா, உன்னைய நீ ரட்சித்துக் கொள்ளு, எல்லாரும் தூஷிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கேட்குறான், உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையே சொல்றாரு. அடுத்த செகண்டே வேற மறு வார்த்தை நடுவில் எந்த டிஸ்கஷன் இல்லை, அவங்க கூட அவங்க எந்த பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. ஒன்னே ஒன்றான்னு சொல்லிட்டு இன்று என்னோட கூட நீ பரதேசியில் இருப்பாய். அந்த கிறிஸ்துவின் அன்பை நம்ம எவ்வளோ பேர் நிதானிச்சா, உண்மையா நேசிச்சிருந்தா கண்டிப்பா எல்லாத்தையும் மறந்துடுவோம், மன்னிச்சிருவோம். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஆப்டா இருந்துச்சு. ஏன்னா நான் அதிகமாக யோசிப்பேன், மன்னிக்கிற குணம் இல்லைன்னா கண்டிப்பா இந்த அந்த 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 பரலோகத்துக்கு, அந்த பரதேசிக்கு போற அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம என்னதான் ஞானஸ்தானம் எடுத்தாலும், பைபிள் படிச்சாலும், ஜெபிச்சாலும் சரி, சபைக்கு எல்லா மீட்டிங்ல அந்த அட்டன் பண்ணாலும் சரி, கண்டிப்பா நம்ம போக முடியாது. இங்க பைபிள் இங்க பாஸ்டர் எப்பவுமே இங்க கொடுக்கும்போது நான் ஒன்னே ஒன்று யோசிப்பேன், நான் இதை பேசுறேன்னா ஆண்டவரே அதுக்கு நான் ஒழுக்கமா இருக்கணும். பாஸ்டர் எனக்கு சொல்லி கொடுத்தது, நம்ம சபைக்கு சொல்லி கொடுத்தது, அது முன்னாடி எக்ஸாம்பிளா சொல்லி கொடுத்தோனையும் முன்னாடியே பேசிட்டு போயிட்டோன்னே இன்னொரு சந்தோஷமாச்சு. ஏன்னா நான் என் இருதயத்துல நான் அழுக்க வச்சு நீங்க பேசவே முடியாது. அப்படி பேசுறேன்னா பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, முதல் நியாய தீர்ப்பு எங்கேருந்து வரும்னா இங்க பேசுற இடத்துல தான் வரும், சபை கேட்கிற இடத்துல வராது. ரெண்டாவது அங்க பேசுற ஏன் இடத்துல தான் முதல் நியாய தீர்ப்பு தொடங்கும். கிறிஸ்துவை நம்ம அன்பா பார்த்திருக்கோம், கிறிஸ்துவை நாம் அன்பா பார்த்திருக்கோம், அரவணைப்புல பார்த்திருக்கோம். அவர் நியாய தீர்க்கிற நீதிபதியா பார்க்கணும்னா சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லப்படுது. குமாரனுடைய கோபாக்குன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோபாக்கில் மட்டும் நம்ம அகப்பட்டுடவே கூடாது, அது பயங்கரமா இருக்கும்.
இன்றைய நாள் ரட்சணை நாள் நமக்கு. இன்றைய நாள் ரட்சணை நாள். இந்த நாள் மனம் திரும்புதல் நாள். இந்த நாள் நம்ம ஆண்டவருக்குள்ளாக மீட்கப்பட்ட நாள். கிறிஸ்து நமக்காக மரிச்ச நாள். நினைவு கூறும்படி இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்றேன், எனக்குள்ள ஆண்டவர் பேசினது, மரண தருவாயில கிறிஸ்து மன்னிச்சாரு. நம்ம உசுரா இருக்கோம். இப்ப இருக்கிற நாம வெளியே போனா இருப்போமா இல்லையா நமக்கு தெரியாது. அழுக்கு இருந்தா தூக்கி போட்டுருவோம், குப்பை இருந்தா தூக்கி குப்பை தொட்டில போட்டுருவோம். தொடச்சிடுங்க, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், தொடச்சிடுவோம், வேண்டாம். இன்னொன்னு, கிறிஸ்து கிட்ட வந்தவங்களை யாரும் கிறிஸ்து வந்து இது வரைக்கும் யாரையும் புறம்பா தள்ளனதே கிடையாது, அழ வச்சதும் கிடையாது. அழ வச்சு வேடிக்கை பார்ப்பாரு, நீ என்னை நம்பாம போனல அதனால நீ அழுன்னு சொல்லுவாரு. ஆனா ஒருபோதும் கிறிஸ்து நம்மளை கைவிட்டதே இல்லை. எடுத்துக்காட்டு மறுபடியும் அந்த கல்லறாண்டே நான் வரேன். அந்த கல்லை எவ்வளவு நிந்தித்தான், ஆனா கிறிஸ்துவ கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டான், உம்முடைய ராஜ்யத்தில் நீ வரும்போது உம்முடைய ராஜ்யத்தில் நினைவு கூறுங்கன்னு சொன்னான். அடுத்த செகண்டே சொல்றாரு, அது எக்ஸாம்பிள் இன்னொரு வசனம் இருக்கு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்க நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவை நோக்கி நம்ம பார்த்து கண்ணீரோடும் சரி இருதயத்திலிருந்தும் சரி அவரை நோக்கி பார்த்தாலே அவர் நம்மளை புறம்பா தள்ளவே மாட்டார். ஆனா நம்ம தான் அநேக தள்ளி தள்ளி போட்டுன்னு இருக்கோம். நமக்கு பிடிச்சவங்களை மட்டும் பக்கத்துல வச்சுக்கிறோம், பிடிக்காதவங்களை தூக்கி போட்டுறோம். இது கர்த்தருக்கு பிடிக்காத ஒண்ணு. அந்த வசனம் 2 நாளைக்கு முன்னாடி சிலுவை தியானத்துல சொன்ன போல, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அதை விட பிரதான கற்பனை நம்ம லைஃப்ல தேவையே இல்லை. அன்பால தான் அவர் அந்த சிலுவையில இருக்கும்போது கல்லறை மன்னிச்சார். ஒரு கல்லறை மன்னிச்சாரு, இன்னொரு கல்லறை மன்னிக்கல. ஏன்? ஏன்னா அந்த கல்லை மனம் திரும்பினான், சிலுவையில மனம் திரும்பினான். முதல் பாடு சிலுவையில ஒரு மனுஷன் பாடு அனுபவிச்சானா அந்த அந்த கல்லனா தான் இருப்பான். எவ்வளவு பிளஸ்ஸிங்லாம் அவனுக்கு, வேற யாருமே இல்லை. சிலுவையில மனம் திரும்பின ஒரே கல்லன் அவனா தான் இருப்பான். முதல்ல பரதேசிக்கு போன முதல் கல், அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி போன முதல் கல்லனும் அவனா தான் இருப்பான். மனம் திரும்பினவனாகவும் இருக்கான். இன்னொரு கல்லன் அவனோட ஸ்டோரியே தெரியல. ஆனா இவன் ஸ்டோரி இருக்கு, ஏன்னா இவன் பரதேசியில இருப்பான். நாமளும் அதே போலதான் கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்தது போல ஒரே வார்த்தை தான். கலாத்தியர் 5:22-26 சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் நற்கனிகள் நமக்குள்ள இருக்கணும். அந்த நற்கனிகள் இருந்தாதான் அன்பு, சமாதானம், பொறுமை, தயவு, இப்படி இச்சை அடக்கம், ஏழு குணங்கள் இருக்கு. இந்த குணங்கள்லாம் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம கிறிஸ்துவ வெளி காட்டவே முடியும். இல்லைன்னா நம்ம தான் நம்ம எல்லா இடத்துலையும் காட்டுவோம். நம்மளை நம்ம காட்டுறோன்னா தோல்வி கண்டிப்பா நமக்கு இருக்கு, ஜெயிக்கவே முடியாது. மனம் மாறுவோம், மனம் திரும்புவோம். கிறிஸ்துவின் வருகை சமீபம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise the Lord. ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம் ஒரு ஒரு வார்த்தைகளுக்காக, 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே முடிச்சதுக்காக.